திருக்கோவிலூர் அந்த ஊர்ல 3 ஆழ்வார்களும் சந்திக்கிறாங்க. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இவங்க 3 பேரும் சந்திச்ச ஒரு நிகழ்வுன்றது வைணவ வரலாற்றில் ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு சம்பவம். முதல்ல பொய்கை ஆழ்வார் அந்த ஊருக்கு வரார். மழை பெய்யுது, இருட்டா இருக்கு. அந்த வீட்டுல ஒரு திண்ணை இருக்கு. கண்ணு முன்னாடி ஒரு வீடு தெரியுது, அங்க ஒரு திண்ணை இருக்கு. அந்த திண்ணையில போய் படுத்திருக்கிறார். படுத்திருக்கிறாரா? இப்ப பெருமாள் ஒரு திருவிளையாடல் நிகழ்த்தி காட்டுகிறார். இவர் பேர் என்ன? முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார். அடுத்த ஒரு ஆழ்வார் பூதத்தாழ்வார் அந்த பக்கமா வர்றார். மழை பெய்யுது, இரவு நேரம், இருட்டா இருக்கு, மேற்கொண்டு நடக்க முடியல. பாக்குறார், திண்ணையில ஒருத்தர் படுத்திருக்கிறார், பொய்கை ஆழ்வார். அவர்கிட்ட போய் சொன்னார், கொஞ்சம் எனக்கும் இந்த திண்ணையில இடம் தரீங்களா? நாமளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? உண்மையா மனசாட்சியோட பதில் சொல்லுங்க. பஸ்ல சீட்டையே இன்னொருத்தவங்களுக்கு நகர்ந்து உட்கார மாட்டேங்கிறோம். இவர் கேட்டாரே, எனக்கு கொஞ்சம் இடம் தரீங்களா? அவர் ஆழ்வார். சாதாரண மனுஷனா இருந்தா ஏன் வேற திண்ணையே இல்லையா, போய் இடம் பார்த்துட்டு போ அப்படின்னு இருப்பாங்க. அவர் சொன்னாரு, இந்த திண்ணையில ஒருத்தர் படுக்கலாம், நான் படுத்திருக்கேன், 2 பேரும் உட்காரலாம், வாங்க உட்காந்துருப்போம். 2 பேரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. மூணாவதா பேயாழ்வார் வரார். அதே இரவு நேரம், அதே மழை, அதே இருட்டு, அதே வீடு, அதே திண்ணை. இவரும் வந்து கேட்டார், எனக்கும் கொஞ்சம் இடம் தரீங்களா? இப்ப இவங்க 2 பேரும் சொன்னாங்க, இந்த திண்ணையில ஒருத்தர் படுக்கலாம், 2 பேரும் உட்காரலாம், 3 பேர் நிக்கலாம், வாங்க நம்ம 3 பேரும் நிப்போம். 3 பேரும் நிக்கிறாங்க. இருட்டு, 3 பேருக்குமே தெரியுது, நாலாவதா யாரோ ஒருத்தர் அங்க நிக்கிறார். இவங்க 3 பேரும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசி இருக்கிறாங்க, அதனால 3 பேர் தான் இருக்கோன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனா நாலாவதா எதுவுமே பேசாம எவனோ ஒருத்தர் நம்ம கூட நிக்கிறான்றது அவங்களுக்கு தெரியுது. இப்ப பொய்கை ஆழ்வார் சொன்னார், காலையில சூரியன்ற விளக்கு வரும்ல, வந்த உடனே தெரிஞ்சிரும் யாரு நம்ம கூட நிக்கிறதுன்னு. எதுவுமே பேசாம அமைதியா ஒரு ஆள் நிக்கிறாரு. இப்ப வேணா இருட்டுல தெரியாம இருக்கலாம், காலையில சூரியன் வரட்டும். இப்ப பூதத்தாழ்வார் சொன்னாரு, சூரியன் வர்ற வரைக்கும் காத்திருக்கணுமா? நம்ம கிட்டதான் கவிதைன்ற விளக்கு இருக்கே, அதை எடுத்து பாடுனா யாருன்னு தெரிஞ்சிட போது. அவர் ஒரு பாசுரம் பண்ணார். பேயாழ்வார் யாரு நிக்கிறான்றத பாத்துட்டார்.
பார்த்துட்டு பாடுறார். ரொம்ப அழகான பாசுரம். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன், செருக்கிளரும் பொன்னாளி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என்னாழி வண்ணன் பால் இன்று. பார்த்துட்டேன்னு பேயாழ்வார் பாடுகிற போது சங்கு பார்த்துட்டேன் சக்கரம் பார்த்துட்டேன்னு பாடியவர் முதல்ல எதை சொன்னார் தெரியுமா? திருக்கண்டேன், மகாலட்சுமிய பார்த்துட்டேன், நிக்கிறவன் பெருமாள் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு பாடின பேயாழ்வார் முதல்ல யார பார்த்தார்? மகாலட்சுமிய பார்த்தார். என்ன அர்த்தம் தெரியுமா பெரியோர்களே? நீங்க ஒருத்தனுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சு உங்க கைய அவனை நோக்கி நீட்டும் போது உங்கள் கை அவர்களை போய் சேருவதற்கு முன்பாகவே mahalakshmi தாயார் பெருமாளை கூட்டிட்டு அவனுக்கு நாம போய் உதவி பண்ணணும் வாங்கன்னு வந்து நிப்பாளாம். உன்கிட்ட ஒருத்தன் பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்கிறானா, உன்கிட்ட ஒருத்தன் நான் கஷ்டமா இருக்கேங்கிறானா, அவனுக்கு நீ உதவி பண்ணலாம் நினைச்சு நீ போவல்ல, உன் உதவி அவனை போய் சேருவதற்கு முன்பாக mahalakshmi தாயார் பெருமாளை கூட்டிட்டு வாங்க இவனுக்கு போய் நாம அருள் செய்யணும்னு கிளம்பி வந்துருவாளாம். நல்லவர்களாக நீங்கள் இருந்தால் அம்பாள் நிச்சயமாக உங்களை தேடி வந்து அருள் செய்வாள்.